இன்டர்நெட்டில் நாம் நிறைய பிரபலங்களை பார்த்திருப்போம். ஆனால் இப்படி ஒரு பிரபலத்தை நீங்கள் கண்டிருக்கவே முடியாது. கல்பனா அக்கா மண்ணை சாதிக்கில் துவங்கி சித்ரா கஜோல் வரை பலர் ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப், வாட்ஸ்அப் என தங்களுக்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் டப் ஸ்மாஷ், ஆடல் பாடலில் மட்டும்தான் வல்லவர்கள். ஆனால் hero alom இவர்கள் எல்லோரையும் விட ஒரு பெரிய டாப் ஸ்டார். நடிப்பு, சண்டை காட்சி, டான்ஸ், சென்டிமெண்ட் என்று அனைத்திலும் இறங்கி அடிக்கும் வித்தை கற்றவர். இவரது முழு பெயர் அஷ்ரபுல் அலாம் சாயித். ஆனால் இவரை hero alom என்றுதான் சமூக வலைதள உலகிற்கு தெரியும். கருப்பும் அழகு, கருப்பாக இருந்தாலும் பெண்கள் ரசிப்பார்கள் என்பதை சமூக வலைதள உலகிற்கு எடுத்துரைத்த மகா கலைஞன்தான் இவர். ஒருபுறம் நிறைய அழகான இளம்பெண்களின் காதல் நாயகனாக வீடியோக்களில் தோன்றும் hero alom, மறுபுறம் யூடியூபில் ஒரு முடிசூடா மன்னனாகவும் திகழ்ந்து வருகிறார். கோலிவுட் பாலிவுட்டிலேயே சில பெரும் புள்ளிகள் தங்கள் வீடியோக்களுக்கு மில்லியன் பார்வைகள் கிடைக்குமா என்று சந்தேகித்துக் கொண்டிருக்கும் போது ஹீரோ அலாமின் வீடியோக்கள் அசால்ட்டாக மில்லியன் பார்வைகள் பெறுகின்றன. நம் ஊரில் எப்படி வைகை புயல் வடிவேலு இல்லை என்றால் மீம்ஸ் இல்லையோ, அதே போல வங்காளதேசத்தில் hero alom இல்லை என்றால் மீம்ஸ் இல்லை. வங்காளதேசம், வட இந்தியா போன்ற பகுதிகளில் வாழும் பல மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு hero alom தான் மீம்ஸ் கடவுள். இப்போது வரை தனது சொந்த தயாரிப்பில் வீடியோக்கள் எடுத்து பல இளம் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வருகிறார் hero alom. இதுவரை இவர் எந்த ஒரு உட்டிலும் கால் பதிக்கவில்லை. அதனால் தான் பல கான்கள், சிங்குகள் தப்பித்து வருகிறார்கள். இல்லையென்றால் தங்களின் இரண்டாயிரம் கோடி வசூல் எல்லாம் ஹீரோ அலாமிற்கு ஜுஜுபி என்று சிலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். hero alom எப்போதும் அழகிய இளம் பெண்களுடன் தான் ஜோடி சேருவார். இவருக்கு பல ஆயிரக்கணக்கான இளம் பெண்கள் ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.